சிக்கலில் சீனியர் அமைச்சர்கள், ஆளும் கட்சிக்கு உருவான புது தலைவலி, செக் வைக்கும் நீதிபதி anandh venkatesh. என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமைச்சர்கள் thangam thennarasu, kkssr ramachandran மீதான சொத்து குவிப்பு வழக்கை மறுபடியும் விசாரிக்கணும் அப்படின்னு நீதிபதி anandh venkatesh உத்தரவிட்டிருக்கிறார். திமுக ஆட்சியில கடந்த 2006 முதல் 11 வரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் thangam thennarasu. அதிமுக ஆட்சிக்கு வந்த நிலையில வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக thangam thennarasu அவரது மனைவி மணிமேகலை மீது லஞ்ச ஒழிப்புத்துறை 2012ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்றாங்க. இது தொடர்பான வழக்கை விசாரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் இருவரையும் வழக்கிலிருந்து விடுவித்து 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தீர்ப்பளிக்கிறாங்க. அதே போல 2006 முதல் 11 வரை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்த kkssr ramachandran அவரது மனைவி ஆதிலட்சுமி உள்ளிட்டோர் மீது வருமானத்திற்கு அதிகமாக கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய் வரைக்கும் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. இந்த வழக்கிலிருந்தும் இருவரையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் விடுவித்திருந்தாங்க. இந்த நிலையில தான் அமைச்சர்கள் thangam thennarasu, kkssr ramachandran ஆகியோரை விடுவித்த உத்தரவுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்புல உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யல. ஆனா இரு வழக்குகளையும் தாமாக முன்வந்து மறு ஆய்வுக்கு எடுத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி anandh venkatesh அதிரடி காட்டியிருந்தார். வேறு நீதிபதி மறுபடியும் இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்ற கோரிக்கையை நிராகரிக்கிறார். இறுதி விசாரணையில thangam thennarasu தரப்புல தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பழிவாங்கும் நோக்கத்துடன் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கில் நியாயமான விசாரணை நடத்தப்பட்டிருக்க வேண்டும். எனினும் ஆதாரங்களை புறக்கணித்துவிட்டு வழக்கு தொடர்வதை எப்படி நியாயமான விசாரணையாக கருத முடியும் அப்படின்னு பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. அமைச்சர் ராமச்சந்திரனுடைய தரப்பை பொறுத்த வரைக்கும் முதலில் விசாரித்த அதிகாரி ஆவணங்களை கவனிக்க தவறிட்டார் அப்படின்னு, புதிய விசாரணை அதிகாரியிடம் வழங்கிய ஆவணங்கள் சரியாக இருந்த காரணத்தால் மேற்கொண்டு எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை அப்படின்னும் விசாரணை அதிகாரியின் முடிவை நீதிமன்றம் ஏற்பதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு வாதிடுறாங்க. இறுதி அறிக்கையின் அடிப்படையில் தான் நீதிமன்றம் விடுதலை செய்தது அப்படின்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. அமைச்சர்கள் thangam thennarasu, kkssr ramachandran மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்புல கடந்த ஜூன் மாதம் இறுதி வாதங்கள் நிறைவு பெற்றது. இதையடுத்து தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த இந்த வழக்குகளினுடைய தீர்ப்பை நீதிபதி anandh venkatesh தேதி குறிப்பிடாம தள்ளி வச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த வழக்கினுடைய தீர்ப்பை நீதிபதி anandh venkatesh வழங்கியிருக்காரு. இன்னைக்கு பேசின அவர் இந்த வழக்கை மறுபடியும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே திமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த senthil balaji கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது ஆளும் கட்சியில மீண்டும் இந்த 2 அமைச்சர்களுக்கு சிக்கல் வந்திருக்கு. ஒருவேளை இந்த வழக்கு உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் இவர்களுக்கு தண்டனை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அமைச்சர் பதவியும் பறிபோகும். திமுகவை பொறுத்த வரைக்கும் தற்போது அமைச்சர்கள் மத்தியில ஒரு பரபரப்பான சூழல் நிலவிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.